வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ராகு கேது ஜாதகங்க. பேர் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பேர் கே தினேஷ், அப்பா பேர் கார்த்திக், அம்மா பேர் மாலா. இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு ஏ ஏஎம்முங்க. பிறந்த ஊர் சேலம். ஜென்ம நட்சத்திரம் பூரட்டாதி, பாதம் நாலு, மீன ராசிங்க. லக்கணம் மீன லக்கணங்க. இப்போ இருப்பிடம்னு வந்து பார்த்திங்கன்னா நாச்சிப்பாளையம், காங்கேய ரோடு, திருப்பூரில் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தினேஷ் வந்து பிஇ முடிச்சிருக்காப்படி, சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணியிருக்கா அப்படிங்க. சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணுற அப்படி. அம்மா பேர் மாலா. இவங்களுக்கு குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா கருப்புசாமி, கன்னிமார். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளராக இருந்தாலும் சரி, நேரடி பயனாளர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரூஃப் கொடுத்துட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பப்படும். மற்ற விவரங்களும் விரிவாகவும் சொல்லப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சமுதாயத்துக்கு இந்த லிங்கை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.